நீங்க முதல்ல உங்களை நம்பணும். அதான் மேடம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நீங்க உங்களை நம்பணும். ஃபர்ஸ்ட் சொன்னாங்களா, பழத்தை கொடுத்தா நம்ம சாப்பிடணும்னு. நம்மளால முடியும் அப்படின்னு நீங்க நம்பணும். எல்லாராலையும் முடியும். எல்லாருக்கும் மூளையும் இதயமும் ஒரே மாதிரி தான். இதயம் வந்து உறுதி, விடாம செய்யறது. இப்ப பழனிக்கு நடக்கிறாங்க, எத்தனை நாள் நடக்கிறாங்க, கால் வலிக்கும். இப்ப நாங்க வர்ற வழியில குன்னக்குடிக்கு நடக்கிறோம் எல்லாம் பார்த்தோம், கால் சூடும், தோல் வலிக்கும். உறுதியா நடக்கிறாங்க, நடப்பேன், நடந்துடுறாங்க. கொஞ்சம் தூரம் பஸ்ல இருந்து இறக்கி விட்டா கொஞ்சம் தூரம் நடக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க நடக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க, நடக்க முடியாது. நீ என்ன நினைக்கிறாயோ நீ அதுவாகவே ஆவாய்ங்கிறாரு விவேகானந்தர். நீங்க இந்த புஸ்தகம் சொல்றது நம்ம எல்லாராலையும் முடியும், எல்லாரும் செய்யணும். படிப்புங்கிறது ஒரு அளவுக்கு முக்கியம், ஆனா கற்பனை திறன் அதை விட முக்கியம். இந்த மாதிரி இருக்கு, இந்த இந்த விஷயம் இருக்கு. இன்னைக்கு எனக்கு சோமவல்லியப்பனுக்கு இது வாய்ப்பு இருக்கு, நான் பேசினா கேக்குது. ராஜராஜ சோழனுக்கு இது கிடையாது. அப்ப மைக்கு கண்டுபிடிக்கல. அது ராஜராஜ சோழனாவே இருந்தாலும் கத்தி பேசினா தான் கேட்கும் மக்கள். பாவம். இப்ப நாங்க ஜம்முன்னு ஒரு கார்ல ஏசியில வந்து இறங்கணும். இங்க ராஜராஜ சோழன் காலத்துல கார் கிடையாது, அவர் குதிரையில தான் போகணும். மகாராஜாவா இருந்தாலும் குதிரையில போய் முதுகு வலிக்கும். போற வழியில நமக்கு வர்ற வழியில காஃபி கிடைக்குது, தண்ணி பாட்டில் கிடைக்குது. அவங்க ஓடையில இருந்தா தண்ணி குடிக்கணும். அப்போ அவருக்கு பிறகு பிறந்தவர்கள் எல்லாம் ஒரு ஒருத்தரா யோசிச்சு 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 எல்லாத்தையும் உருவாக்கிட்டாங்க. நம்ம எல்லாம் சௌரியமா இருக்கும். இப்போ உங்களுக்கு யோசிக்க முடியும். நீங்க எல்லாரும் யோசிச்சு இதை விட இன்னும் நல்ல வசதிகளை இந்த உலகத்தில் உண்டாக்கும். எத்தனை பேர் நீங்க யோசிச்சு புதுசா ஏதாவது கண்டுபிடிப்பீங்க? ம் இப்ப மிச்ச பேர்லாம் என்ன நினைக்கிறோம்? உங்க மூளை என்ன பண்ணுவோம்? வறுத்து தின்றுவோமா? மூளையை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? உங்க மூளைய யோசிக்காத உங்க மூளையெல்லாம். டேய், ஐயோ காலில் இருக்கிற கடிக்கிறானே, என்னடா புதுசா என்னமோ பண்ற, நீ மூளை என்னடா பண்ண போற? ஓகே, எல்லாரும் யோசிக்கலாம், எல்லாரும் நம்பலாம், எல்லாரும் பெரிய ஆளா வரலாம், யாரும் சின்ன ஆள் கிடையாது. எல்லாராலையும் பெருசா வர முடியும். நீங்க எல்லாரும் பெருசா வரணுங்கிறது அந்த புஸ்தகம். இந்த புஸ்தகத்தை பத்தி நல்லா சொன்னீங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க சொல்லையில எனக்கே சில பாயிண்ட்ஸ் எல்லாம் புதுசா இருந்துச்சு. ரொம்ப நன்றி.